அண்ணா பல்கலைக்கழக பேராசிரியர்களை குத்தகைக்கு வாங்குவதா என அன்புமணி ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். தொழில்நுட்ப உயர்கல்வியை கேலிக்கூத்தாக்கக்கூடாது என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு தேவையான பேராசிரியர்களை தினக்கூலி அல்லது மதிப்பூதியத்தின் அடிப்படையில் குத்தகை முறையில் மட்டும்தான் இனி நியமிக்க வேண்டும் என்று அதன் பதிவாளர் அறிவிப்பு வெளியிட்டிருப்பது அதிர்ச்சியளிக்கிறது என்று தெரிவித்துள்ளார். ஆசிரியர் அல்லாத பணிகளில் மட்டுமே மேற்கொள்ளப்பட்டு வந்த குத்தகை முறை நியமனங்கள் இப்போது ஆசிரியர் பணிக்கும் நீட்டிக்கப்பட்டிருப்பது கேலிக்கூத்து என்பது மட்டுமின்றி அண்ணா பல்கலைக்கழகத்தின் பெருமையை குழி தோண்டி புதைக்கக்கூடியதாகும் என்றும் அவர் சாடியுள்ளார். அண்ணா பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் வெளியிட்டுள்ள நவம்பர் 20ஆம் தேதியிட்ட சுற்றறிக்கையில், இனிவரும் காலங்களில் ஆசிரியர்கள் அல்லது ஆசிரியர் அல்லாத பணியாளர்களை தினக்கூலி அல்லது மதிப்பூதிய அடிப்படையில் நியமிக்க வேண்டும் என்றால் மனிதவள முகமைகளிடமிருந்து குத்தகை முறையில்தான் பெற வேண்டும் என்று பல்கலைக்கழகத்தின் டீன்கள், துறை தலைவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது தொழில்நுட்ப உயர்கல்வி மீது நடத்தப்பட்டுள்ள நினைத்து பார்க்க முடியாத கொடிய தாக்குதலாகும். அண்ணா பல்கலைக்கழகத்தின் ஆசிரியர்கள் நியமன முறை என்பது ஒரு காலத்தில் இந்தியா முழுவதும் போற்றப்படும் ஒன்றாக இருந்தது. ஆனால் இப்போது அண்ணா பல்கலைக்கழக ஆசிரியர்கள் நியமன முறை தரத்தில் அதல பாதாளத்திற்கு சென்றிருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழகத்தின் ஆசிரியர்களை தனியார் அமைப்புகளிடமிருந்து குத்தகை முறையில் பெறுவது மிக மோசமான விளைவுகளுக்கு வழிவகுக்கும். மனிதவள நிறுவனங்களிடமிருந்து ஆசிரியர்களை வாங்குவது என்பது மளிகை கடைகளிலிருந்து பொருட்களை வாங்குவதைப் போன்றதுதான். ஒவ்வொரு பாடத்திற்கும் எத்தனை ஆசிரியர்கள் வேண்டுமென்ற பட்டியலை மனிதவள நிறுவனங்களிடம் அண்ணா பல்கலைக்கழகம் வழங்கினால் அவர்களை மனிதவள நிறுவனங்கள் அனுப்பி வைக்கும். அவர்களுக்கு அண்ணா பல்கலைக்கழகம் நிர்ணயித்த கல்வித் தகுதி இருக்குமே தவிர அவர்களின் பிற தகுதிகளையும் திறமைகளையும் பல்கலைக்கழகத்தால் ஒருபோதும் அளவிட முடியாது. அவர்களுக்கு மிக குறைந்த ஊதியம்தான் வழங்கப்படும் என்பதால் தகுதியும் திறமையும் கொண்டவர்கள் தனியார் முகமைகள் மூலம் இந்த பணிகளுக்கு வரமாட்டார்கள். அத்தகைய சூழலில் அண்ணா பல்கலைக்கழகத்தின் கல்வித்தரம் எந்த அளவுக்கு சீரழியும் என்பதை நினைத்து பார்க்கவே அச்சமாக உள்ளது. குத்தகை முறையில் பேராசிரியர்களை நியமிப்பது என்பது அண்ணா பல்கலைக்கழகத்தின் புகழுக்கும் பெருமைக்கும் முடிவுரை எழுதும் செயல் என்பதில் ஐயமில்லை. அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு தினக்கூலி அடிப்படையிலான ஆசிரியர்களை குத்தகை முறையில் நியமிப்பதை நினைத்துக்கூட பார்க்க முடியவில்லை. உயர்கல்வி மீது திராவிட மாடல் ஆட்சியாளர்களுக்கு கொஞ்சமாவது அக்கறை இருந்திருந்தால் தற்கொலைக்கு சமமான இந்த முடிவை எடுத்திருக்க மாட்டார்கள். அண்ணா பல்கலைக்கழக பேராசிரியர்களை குத்தகை முறையில் நியமிப்பது என்பது கடந்த 2022ஆம் ஆண்டில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்த கொள்கை நிலைப்பாட்டுக்கு எதிரானதாகும்.
தமிழக அரசு பணிகளுக்கான ஆள்தேர்வு மற்றும் பயிற்சிகளில் மாற்றம் செய்தல், குத்தகை முறையில் பணியாளர்களை பெறுவது ஆகியவை குறித்து அரசுக்கு பரிந்துரைப்பதற்கான மனிதவள சீர்திருத்த குழுவை 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் அரசாணை எண் 115 மூலம் தமிழக அரசு அமைத்திருந்தது. தமிழக அரசின் டி பிரிவு பணிகளில் மட்டும் குத்தகை முறை நியமனங்கள் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சி பிரிவு பணிகளுக்கும் அம்முறையை நீட்டிப்பது குறித்து பரிந்துரைக்க வேண்டியது அதன் பணிகளில் ஒன்றாகும். ஆனால் அதற்கு கடும் எதிர்ப்பு எழுந்த நிலையில் அக்குழுவின் ஆய்வு வரம்புகள் ரத்து செய்யப்படுவதாகவும் புதிய வரம்புகள் பின்னர் நிர்ணயிக்கப்படும் என்றும் 10/11/2022 முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருந்தார். ஆனால் புதிய ஆய்வு வரம்புகள் அறிவிக்கப்படாத நிலையில் மனிதவள சீர்திருத்த குழுவை அமைக்கும் திட்டம் அறிமுக நிலையிலேயே முடங்கிவிட்டது. குத்தகை முறை நியமனங்களை டி பிரிவுக்கு மேல் நீட்டிப்பது குறித்து எந்த கொள்கை முடிவும் எடுக்கப்படாத நிலையில் ஏ பிரிவு பணியான பேராசிரியர் பணிக்கு குத்தகை முறையில் ஆட்களை நியமிக்கும் அதிகாரத்தை அண்ணா பல்கலைக்கு யார் வழங்கியது என்பது தெரியவில்லை. இந்த கொடுமைகள் எல்லாம் முதலமைச்சருக்கோ உயர்கல்வி அமைச்சருக்கோ தெரியுமா என்பதும் யாருக்கும் தெரியவில்லை. உயர்கல்வியின் தரத்தையும் சமூக நீதியையும் குலைக்கும் குத்தகை முறை ஆசிரியர் நியமனங்களை தமிழக அரசு அனுமதிக்க கூடாது. அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு குத்தகை முறையில் ஆசிரியர்களை நியமிக்கலாம் என்று அப்பல்கலைக்கழகத்தின் நிதிக்குழு கூட்டத்திலும் சிண்டிகேட் கூட்டத்திலும் எடுக்கப்பட்ட முடிவை ரத்து செய்ய வேண்டும். அண்ணா பல்கலைக்கழகத்தில் காலியாக உள்ள அனைத்து பேராசிரியர் பணியிடங்களும் முறையான வழிகளில் தகுதியும் திறமையும் உள்ளவர்களைக் கொண்டு இட ஒதுக்கீட்டை கடைபிடித்து காலமுறை ஊதிய விகிதத்தில் நிரப்பப்பட வேண்டுமென அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.